இன்றைய புனிதர் ஜனவரி 5. புனித சிமியோன் ஸ்டைலைட்ஸ் வணக்கத்துக்குரிய தந்தை. பிறப்பு கிபி 390, சிஸ் அதனா மாகாணம், துருக்கி. இறப்பு கிபி 459, கலாத் செமன், பைசாந்திய சிரியா ஆகிய இடங்களுக்கு இடையே. நினைவு திருநாள் ஜனவரி 5. புனித சிமியோன் ஸ்டைலைட்ஸ் ஒரு சிறிய நாட்டு துறவி ஆவார். இவர் அல்லப்போ எனும் இடத்திற்கு அருகிலுள்ள ஒரு தூணின் மேலுள்ள ஒரு சிறிய மேடையில் 37 ஆண்டுகள் வாழ்ந்து புகழ் பெற்றவர் ஆவார். கிரேக்க மொழியில் ஸ்டைலைட்ஸ் என்றால் தூண் என்று அர்த்தமாம். இவரது காலத்துக்கு பின்னால் வந்த பல்வேறு துறவியர் இவரை முன்மாதிரியாக கொண்டு தூண்கள் மீது வாழ்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இவரை போலவே பெயர் கொண்ட துறவியரான இளைய சிமியோன் ஸ்டைலைட்ஸ், மூன்றாம் சிமியோன் ஸ்டைலைட்ஸ் மற்றும் லெஸ்போவின் சிமியோன் ஸ்டைலைட்ஸ் ஆகியோரின் இவரை வேறுபடுத்தி காண்பிப்பதற்காக இவரை மூத்த சிமியோன் ஸ்டைலைட்ஸ் என்றும் அழைப்பர். கால்நடைகளை மேய்க்கும் பணி செய்து வந்த ஒருவரின் மகனான இவர் தற்போதைய துருக்கியின் அதனா மாகாணத்தில் உள்ள சிஸ் எனும் நகரில் பிறந்தார். சிஸ் அக்காலத்தில் ரோம பிராந்தியமான சிலிசியாவில் இருந்தது. கிபி 395ஆம் ஆண்டு ரோமானிய பேரரசின் பிரிவினைக்கு பிறகு சிலிசியா கிழக்கு ரோம ராஜ்யத்தின் பாகமாக ஆனது. சிமியோன் தனது மதத்தில் மிகவும் விசுவாசம் உள்ளவராக இருந்தார். அவர் தம் முழு சரீரத்தையும் கடவுளிடம் ஒப்படைத்தார். முதலில் அவர் தம்மை மிகவும் ஒரு தீவிர எளிய வாழ்க்கைக்கு ஒப்புவித்தார். ஆகவே அவர் எந்த ஒரு சமூக வாழ்க்கை முறைக்கும் பொருந்தாதவர் என்று அவரது சகோதரர்களை அவரை தீர்ப்பிட்டு ஒதுக்கி வைத்தனர். அவர்கள் சிமியோனை மடாலயத்திலிருந்து வெளியேறும்படி கேட்டார்கள். அவர் 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தனிமை குடிசைக்குள் தம்மை மூடிக்கொண்டார். அங்கே அவர் தவக்காலம் முழுதும் உணவு ஏதும் உண்ணாமலும் தண்ணீர் அருந்தாமலும் தவ வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் குடிசையிலிருந்து வெளியேறிய போது அவருடைய சாதனை ஒரு அற்புதம் என பாராட்டப்பட்டது. பின்னர் அவர் தொடர்ந்து நிற்க தொடங்கினார். 1.5 வருட குடில் வாழ்க்கைக்கு பிறகு சிமியோன் மலையின் பாகமான ஷேக் பாராஹத் மலையை நாடி சென்றார். இறுதியில் அவரை ஒரு புதிய வழிமுறையை பின்பற்ற வைத்தார். சிமியோன் ஸ்டைலைட்ஸ் தூணின் மீது 37 ஆண்டுகள் வாழ்ந்தார். கிபி 459ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் நாளன்று அவர் மரித்தார். குனிந்திருந்து உட்கார்ந்து ஜெபித்த நிலையிலே அவர் மரித்ததாக சீடர் ஒருவர் கண்டதாக கூறப்படுகிறது.